வடக்கில் காணிகள் விடுவிப்பின் போது பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படக்கூடாது. வடக்கில் படைமுகாம் அகற்றல் மற்றும் காணிகள் விடுவிப்பின் போது பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படாத வகையிலே முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். அரசு தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலின் போது வடக்கு கிழக்கு காணி விடுவிப்பு சம்பந்தமாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர் இவ்வாறு கூறினார். திங்கட்கிழமை நடைபெறவுள்ள விசேட நாடாளுமன்ற அமர்வு. எதிர்வரும் திங்கட்கிழமை விசேட நாடாளுமன்ற அமர்வொன்று நடைபெறவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறித்த நாடாளுமன்ற அமர்விற்கான அழைப்பை விடுத்துள்ளார். எனினும் அன்றைய தினம் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற செயற்பாடுகள் குறித்த நிகழ்ச்சி நிரல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. பிள்ளையானுக்கு பெரும் சிக்கலாகும் பிரித்தானியாவிலிருந்து வந்த டேவிட். படுகொலை செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் தொடர்பான வழக்கு அரச வழக்காகவே நடத்தப்பட்டது. இந்த நிலையில் 20 வருடங்களுக்கு பின்னர் இலங்கை வந்த ஜோசப் பரராஜசிங்கத்தின் மகன் டேவிட் பரராஜசிங்கம் தந்தையின் கல்லறைக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளார். சினோபெக் நிறுவனத்தின் முதலீட்டு திட்டம் இன்னும் இறுதிப்படுத்தப்படவில்லை என தகவல். சீனாவின் சினோபெக் நிறுவனத்தின் 3.7 பில்லியன் டாலர் முதலீட்டு திட்டம் இன்னும் இறுதிப்படுத்தப்படவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அந்நிய நேரடி முதலீடாக இது கருதப்படுகின்ற நிலையில் 6 மாதங்கள் கடந்த பிறகும் கூட இன்னும் அது இறுதிப்படுத்தப்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. பேருந்து சாரதிகள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம், வெளியானது அறிவிப்பு. ஜூலை 1ஆம் திகதி முதல் பேருந்து சாரதிகளின் பாதுகாப்பு சீட் பெல்ட்களை அணிவது கட்டாயமாக்கப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சீட் பெல்ட்டுகளை அணியாத சாரதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அதன் தலைவர் PA Chandrapala தெரிவித்தார். இஸ்ரேல் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஈரான் படைத்தளபதிகளின் இறுதிச் சடங்கு. இஸ்ரேலுடனான 12 நாள் மோதலின் போது கொல்லப்பட்ட இராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உட்பட சுமார் 60 பேருக்கு ஈரானில் இன்று அரசு மரியாதையுடன் இறுதிச் சடங்கு நடைபெறுகிறது. இறந்த தளபதிகளின் உருவப்படங்களை தாங்கிய ஈரானிய கொடியால் மூடப்பட்ட சவப்பெட்டிகள் தெஹ்ரானின் என்கலாப் சதுக்கத்திற்கு அருகில் கலந்து கொண்ட மக்களால் சூழப்பட்டுள்ளன. மாலைத்தீவு பறக்கிறார் ஜனாதிபதி அனுர. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 3 நாள் பயணமாக அடுத்த மாத இறுதியில் மாலைத்தீவுக்கு செல்ல உள்ளார். இருதரப்பு வர்த்தகம் மற்றும் உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் அவர் இந்த பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வருகிறது. ஜனாதிபதியாக கடந்த செப்டம்பர் மாதம் பொறுப்பேற்ற அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டுக்கு மேற்கொள்ளும் 6வது பயணமாக இது காணப்படுகிறது.
மொசாட்டிற்கு அதிர்ச்சி கொடுத்த ஈரானின் நடவடிக்கை. மொசாட் இந்தியர்களையும் ஆப்கானிஸ்தானியர்களையும் வைத்து புலனாய்வு தாக்குதல்களில் ஈடுபடுகின்ற அதே சமயம் ஈரான் ஒருபடி மேலே சென்று மொசாட்டினது சிசிடிவி கேமராக்களில் சைபர் தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக புலனாய்வு தகவல்களை பெற்றுக் கொண்டார்கள் என இஸ்ரேல் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளதாக பிரித்தானியாவில் உள்ள இராணுவ ஆய்வாளர் அருஸ் தெரிவித்தார். மாவனல்லையில் மற்றுமொரு கோர விபத்து. மாவனல்லை பிரதேசத்தில் மற்றுமொரு பேருந்து லொரி விபத்தில் 2 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாவனல்லை கொழும்பு கண்டி வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது கொழும்பிலிருந்து மாத்தளை நோக்கி சென்று கொண்டிருந்த பேருந்து வண்டியொன்றும் மாவனல்லையிலிருந்து கேகாலை நோக்கி சென்று கொண்டிருந்த சிறிய ரக லொரியொன்றும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது.